வெரிஃபிகேஷனே பண்ணக்கூடாது. நீங்க என்ன செஞ்சாலும் ஓகேன்னு நாங்க பொண்ணு கொடுத்துடணுமா?
I am such a kind of person, grow together கான்செப்ட்ல நான் பிலீவ் பண்ணுவேன். அந்த பர்சன் ஜீரோ பேலன்ஸ்ல வந்தாலும் எனக்கு ஓகே.
அப்போ அவர் வேலைக்கு போகலன்னாலும் பரவாயில்ல.
இல்லை, அந்த மேம் சொன்னாங்க ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும்னு. இங்கே 2-3 பேர் ஒரு டிகிரி முடிச்சிருக்கோம் மேடம்.
Priority matters. ஒரு 10,000 ரூபாய் என் கையில கொடுத்து உனக்கு வேணுன்றதை நீ வாங்கிக்கோன்னு சொல்ற பையன் எனக்கு வேணவே வேணாம்.
எனக்கு ஒன்று புரியல உண்மையாகவே. இந்த ஷோ ஆரம்பிச்சுலேருந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது விஷயம் என்ன தெரியுங்களா? எனக்கு பணம் தேவையில்லை, ப்ராப்பர்ட்டி தேவையில்லை, அவர் ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும். இது உண்மையாவே இப்படி ஒரு பிம்பம் இருக்கா?
marriage எனக்கு தள்ளி போகுது. ரெண்டாவது சார் சொன்னாரு, நீ ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை அப்படின்னாரு. நான் உங்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, நான் ஒரு டிகிரி கூட ஓகேன்னு சொன்னதுக்கு ரீசன் என்னன்னா, I am such a kind of person, grow together கான்செப்ட்ல நான் பிலீவ் பண்ணுவேன். அந்த பர்சன் ஜீரோ பேலன்ஸ்ல வந்தாலும் எனக்கு ஓகே.
அப்போ அவர் வேலைக்கு போகலன்னாலும் பரவாயில்ல.
நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தா ஓகே சார். Because எனக்கு ப்ரொஃபஷனில் ஒரு பிளேஸ்ல வரணும். அந்த பர்சன் ஏதாவது ஒரு ஒர்க் போகலாம், சும்மா இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஒர்க், I'm fine. இது வேணும் அது வேணும்னு இல்லை, பிஸ்னஸ் பண்ணா ரொம்ப சந்தோஷம்.
இந்த 30 வயசுல இந்த எடுத்த முடிவை 23 வயசுல எடுத்துட்டீங்களா?
சார் நான் 23ல எடுத்துட்டேன் சார். நான் சொன்ன ரீசன் அதுதான். நான் அப்போவே 23 வயசுல நான் 3வது டிகிரி படிச்சுட்டு இருந்தேன். அப்போவே பசங்களுக்கு எப்படின்னா, ஐயோ பொண்ணு 3 டிகிரி படிச்சிருக்கா, நம்ம சொல்றதை கேட்க மாட்டா அப்படின்ற மைண்ட் செட் அப்பவே வந்துருச்சு அவங்களுக்கு. ஸோ அதுதான் இப்போ இன்செக்யூரிட்டி எனக்கு இல்லை, I'm ready to accept. அப்போ அந்த பையனுக்கு தான் இன்செக்யூரிட்டி இருக்குங்க.
கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க.
ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கம்மியா வச்சுக்கிறாங்க அப்படின்றாங்க. இப்போ எனக்கு ஏஜ் 25 தான். என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, உண்மையை சொல்லணும். 2 டிகிரி படிச்சிருக்கேன்னு நீ சொல்ல வேணாம். நீ படிக்கவே இல்லையா, நான் படிக்கல அது சொல்லு. Money doesn't matter, age doesn't matter, education doesn't matter, character matters, priority matters. ஒரு 10,000 ரூபாய் என் கையில கொடுத்து உனக்கு வேணுன்றதை நீ வாங்கிக்கோன்னு சொல்ற பையன் எனக்கு வேணவே வேணாம். 2000 ரூபாய் இருக்கு, நான் வா, நான் உன்னை கூட்டிட்டு போய் உனக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் வாங்கி தரேன்னு சொல்லணும். இல்லை அவன் செலக்ட் பண்ணி எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். அந்த செலக்ட் பண்றதுக்கு ஒரு 1 hour அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பானா, அந்த டைம் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
எனக்கு ஒன்று புரியல உண்மையாகவே. இந்த ஷோ ஆரம்பிச்சுலேருந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு நல்ல மனிதனை தேடிட்டு இருக்கேன், ஒரு மனிதனை மிக்க ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடிட்டு இருக்கேன். அப்படிதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு பணம் தேவையில்லை, ப்ராப்பர்ட்டி தேவையில்லை, அவர் ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும், அவர் கருப்பா சிவப்பான்னு எனக்கு கவலை இல்லை, நான் வச்சு சோறு போடுவேன், எனக்கு வேலை வந்து முக்கியம் இல்லை, இப்படிலாம் சொல்றீங்களே, இது உண்மையாவே இப்படி ஒரு பிம்பம் இருக்கா? எனக்கு இதெல்லாம்
உண்மையாவே அப்படிதான் சார் இருக்கு.
இருக்காங்க சார்,
ஏன்னா வந்து உண்மையாவே அப்படி இருக்கும்.
அப்படி எதிர்பார்ப்பு இருக்கா?
இருக்காங்க.
ஏன் அப்படி ரியாலிட்டி ஏன் அப்படின்னா, இப்போ ஜென்ரலி வந்து பசங்களை விட பொண்ணுங்க நாங்க நிறைய அப்படி நான் டாமினேட் பண்ணி சொல்லல.
இல்லை, நான் இதை உங்ககிட்ட கேட்க மாட்டேன், நீங்க எல்லாம் இப்படிதான் பதில் சொல்றீங்க. ஏங்க இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளைக்கு பொண்ணே தர மாட்டாங்க,
பிஸ்னஸ் பண்ற மாப்பிள்ளைக்கு மார்க்கெட்ல வேல்யூ இல்லை.
கிடையாது.
ம், ஓகே.
ஒன்லி ஐடி தான். ஐடியில் ஒரு 1,50,000 மேலே இருந்தால் ஓகே பண்ணுவாங்க.
ஐடியை தவிர மற்ற எல்லாம் ரிஜெக்டடுங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. Farmer, driver, போலீஸ், வக்கீலுக்கெல்லாம் கஷ்டம்தான்.
உங்க வீட்டில் இந்த எதிர்பார்ப்புக்கு ஓகேயா?
என் பேரண்ட்ஸை நான் கன்வின்ஸ் பண்ணிப்பேன். அவங்க வேணான்னு சொன்னாலும் அவங்களுக்கு அகெயின்ஸ்டா இருந்து நான் பண்ணுவேன். ஆனா எனக்கு டைம் கொடுக்குற பையன் வேணும்.
அப்புறம் என்னங்க, அந்த பொண்ணு வந்து ரொம்ப யதார்த்தமா சொல்றாங்க, நான் இன்னைக்கு இருக்கிற ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிட்டு தாங்க நான் ரெடியா இருக்கேன்னு சொல்றாங்க. சொல்லுங்க.
இல்லை, அந்த மேம் சொன்னாங்க ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும்னு. இங்கே 2-3 பேர் ஒரு டிகிரி முடிச்சிருக்கோம் மேடம். இந்த மேலே உட்காந்துருக்க ஒரு டிகிரி முடிச்சிட்டாரு, இவர் பிஎல் முடிச்சிட்டாரு. இங்கே 4-5 பேர் 2 டிகிரிலாம் முடிச்சிருக்கோம், பொண்ணு கிடைக்கல மேடம். அப்புறம் வந்து எங்கள் ஆன்ட்டி சொன்னாங்க, அந்த ப்ளூ கலர் சேலை அத்தை, மாப்பிள்ளைக்கு முன்னாடி லவ் இருக்கான்னு நாங்கள் வெரிஃபை பண்ணுவோம். அதாவது அவங்க விசாரிக்கிறதான். இதே கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை பண்ணால் சந்தேகப்படுறேன், உனக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது அந்த ஃபேமிலி தான்.
நீங்க பண்ணா அது வெரிஃபிகேஷன், நாங்க பண்ணா அது சந்தேபிகேஷன்.
சரி
அந்த சந்தேபிகேஷன் ஏன் வருதுங்கிறாரு அவரு.
சார், வெரிஃபிகேஷனே பண்ணக்கூடாது. நீங்க என்ன செஞ்சாலும் ஓகேன்னு நாங்க பொண்ணு கொடுத்துடணுமா?
இல்லை வெரிஃபிகேஷன் நல்லபடியாக நீங்கள் பண்ணுங்க, உங்க பொண்ணை கொடுங்க, கண் கலங்காம பாத்துக்கிறோம் தான் சொல்றோம், வேற ஒண்ணுமே நாங்கள் சொல்லலையே.
சொல்லுங்க பாப்போம். தம்பி தம்பி நீங்க எல்லாருமே சொல்றீங்க 38 35 வயசுலதான் நீங்க வந்து கல்யாணமே பண்ணிக்கிறீங்கன்னு.
அவர் தெரிஞ்சுதாங்க அத்தைன்னு கூப்பிடுறாரு.
இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள். அந்த அத்தை வந்து எங்க அப்பாவோட உடன் பிறந்த தங்கச்சி மாதிரி, அப்ப எனக்கு அத்தை மாதிரி, அத்தைன்னா அத்தையோட பொண்ணு முறை பொண்ணு, அப்படி ஒரு இதுல கொண்டு வர, அவ்வளவுதான்.
Very good very good. என் பொண்ணை கட்டி கொடுத்து ஒரு பேரே இருக்கு தம்பி. போங்க போங்க.
இல்லத்த, அவர் அதை சொல்லல. அவர் என்ன சொல்ல வராருனாத்த, உங்க கஸ்டடியில நிறைய பொண்ணுங்கள் லிஸ்ட் இருக்கு போல இருக்கு. ஏன்னா நீங்க சொன்னாதான் நிறைய பேர் பொண்ணே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாரு. அதனாலதான் ஒரு அன்புல கேட்டு வைக்கிறாரு. நாளைக்கு ஒரு வேளை உங்க மூலியமா அவருக்கு ஒரு பொண்ணு கிடைச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும் தம்பி, இருக்கட்டும் இருக்கட்டும். உங்க தான் அனுப்பிச்சு வைங்க, பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்.
கண்டிப்பா அந்த போறதுக்கு முன்னாடி அனுப்பிச்சு விட்டுறேன்.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
23 முடிஞ்சு 24 பிறக்க போகுது. நான் எங்க வீட்டில் நான் வந்து டிகிரி முடிச்சவனே பொண்ணு பார்க்க சொல்லிட்டேன், 22லேயே பொண்ணு பார்க்க சொல்லிட்டேன், இன்னும் கிடைக்கல. இப்போ இந்த மாதிரி இப்போ அந்த அங்கே மேலே இருக்கவங்க சொன்னாங்க, எதுவும் வேணாம் எனக்கு போதும், எனக்கு வேணாம் போதும்னாங்க. ஆக்சுவலாக அவங்க மாதிரி ஆட்கள்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு, 23லேருந்து 25க்குள்ளே இருக்க பையனாக இருந்தால் அவன் மாப்பிள்ளை, 25லேருந்து 27 இருந்தால் அவன் அங்கிள், 27லேருந்து 30க்குள்ளே இருந்தால் அவன் பூமர் அங்கிள்ன்றாங்க. நான் இப்போ தேடினா தான் நான் பூமர் அங்கிளில் கல்யாணம் பண்ண முடியும். அதனால தான் நான் இப்போ தேட ஆரம்பிச்சு இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கேன். பிஜியில் வந்து எம்எஸ்சி நர்சிங் மெடிக்கல் சர்ஜிக்கல் பண்ண போகிறேன்.
பண்ண போறீங்க?
ஆமாம், இப்போ பண்ணிட்டு இருக்கும்போதே பார்ட் டைமாக நைட்டு ஒர்க் பண்ணுறேன்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
என்னால் இப்போதைக்கு ஒரு 35லேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் சென்னையிலேன்னு.
40,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. உங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு தம்பி. ஒரு பெரிய டிஸ்கவர் பண்ணி, நான் கூட இந்த பையன் பூமரங்கள் ஆயிட்டானோட ஒரு 35-40 வயசு இருக்கும் போல இருக்கு, மனசு நொந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
இல்லை சார், இதெல்லாம் பிளானிங்கு. என்னோட சித்தப்பாக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா என்னோட சித்தப்பாக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி புள்ள இருக்கு. இப்படி நம்ம சமுதாயத்தில் பார்க்கும்போது அது ஒரு வெறி ஆயிருது. இல்லை இது முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கே போகணுன்ற அளவுக்கு வெறி ஆயிருச்சு. இல்லைன்னா சிக்காது.
முதல்ல எது நடக்க கல்யாணத்தை முடிச்சுட்டு வாழ்க்கையில மற்ற அத்தனையும் பாத்துக்கணுங்கிறாரு.
எனக்கு 25 வயசுல கல்யாணம் முடியணும்னா எந்த கண்டிஷனுமே வேண்டான்னு நீங்க கல்யாணம் பொண்ணு தேடுங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, என்ன சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி கண்டிஷன் எதுவுமே இல்லை, நல்ல பையனாக இருக்கணும், வேலை அப்படிலாம் ஓகேன்றீங்க. நான் எங்களுக்கு பர்சனலாக எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கும்போது கோயம்புத்தூர் சைடு அங்கே போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்ணுக்கு எவ்வளோ போடுவீங்க, பொண்ணோட அம்மாவுக்கு எவ்வளோ போடுவீங்கன்றாங்க. உண்மை நடக்கிறது, ரியாலிட்டி. அந்த கல்யாணமே நின்று போச்சு.
நான் இதே தான் கேட்குறேன், ஏன் பொண்ணு வீட்டு சைடு மட்டும்தான் வந்து நகை போடணுமா அப்படின்னு நான் கேட்குறேன். இது வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஏன் இப்படி இருக்கு? அதுதான் எனக்கு புரியல.
இதைத்தான் அந்த பொண்ணு வீட்லயும் கேட்டாங்க சார். இதைத்தான் நான் இப்போ சொன்னேன்.
இல்லை, அதை தான் அவர் என்ன கேட்குறாரு, பொண்ணு வீட்டில் நகை போடணுமாங்கிற கேட்ட காலம் போய் பொண்ணோட அம்மாவுக்கு நகை போடுங்க காலம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்குன்னு கேட்குறாரு.
கடந்த கால நூற்றாண்டுகளை பார்த்தீங்கன்னாக்கா மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருக்கு வந்து பொண்ணும் பொருளும் கொடுத்து தான் எங்கள் வீட்டிலேருந்து பொண்ணை எடுத்துன்னு போனாங்க. அந்த காலம் மீண்டும் இப்போ வந்து திரும்பி வந்து கொண்டு இருக்கிறது. அதனால நீங்கள் வந்து கடைசியில் கொடுத்தே தான் ஆகணும். அந்த தம்பி வந்து எங்களுக்கு கொடுத்தே தான் ஆகணும்.
உங்களுக்கு பொண்ணு இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
எத்தனை பொண்ணுங்க?
ஒரே பொண்ணு சார்.
எவ்வளோ கேட்கலாம்னு நினச்சிருக்கீங்க?
வசதியை பொறுத்து இப்போ தான் ஒவ்வொன்றா சொல்லிங்கிறாங்க.
ஆ,
ஒரு 50 100.
இது யாருக்கு, உங்களுக்கா உங்க மனைவிக்கா?
சார் எங்கள் பொண்ணுக்கு சார்.
பொண்ணுக்கு திருப்பி
உங்க பொண்ணுக்கா? இல்லை, அவர்
ஆமாம் சார்.
கேட்குறீங்களா?
பொண்ணோட அம்மாவுக்கு எவ்வளோ போடுவீங்கன்னு கேட்டுருக்காரு, அதை பற்றி கேட்டுட்டு இருக்கேன்.
சார் அம்மாவுக்கு போகிறது வந்து அவருக்கு மாமியார் சேர்த்து மச்சான் மாமியார் சேர்த்து வந்து யார் சார் வேணான்றாங்க?
நீங்க
அங்கே ஒரு 50 போட்டோம், அங்கே ஒரு 10 போடட்டுமே.
இல்லை இல்லை, மாமா சொன்ன மாதிரி அது தப்பே கிடையாது. நம்ம மாமியார் நம்ம மாமனார் ஏன் மச்சினிச்சு ஏன் கொழுந்தனுக்கு போகிறதுல தப்பு என்ன இருக்குது? அது ஒரு தப்பு கிடையாது. ஆனால் அது கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்குறதே முதல் தப்புன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
தம்பி, நீ வந்ததுலேருந்து மாமா மச்சான் கேமிச்சு நடுவில் நான் கல்யாண மாலைக்கு நடுவில் நடந்து ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு இந்த மாப்பிள்ளை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா, இந்த பொண்ணு ஓகேயா, அந்த குடும்பம் உங்களுக்கு ஓகேயான்னு கேட்கிற நிலைமைக்கு வந்துடும் போல இருக்க.
இல்லை, உங்களோட புண்ணியத்தில் நடந்தால் தான் சந்தோஷம்.
இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லுங்க, இந்த பொண்ணு கேட்க போயிட்டு நாங்க பட்ட அசிங்கம் இருக்குங்களே அப்படின்னு சொல்ற விஷயங்கள் சம்பவங்கள் என்ன?
ஃப்ரெண்டுக்கு நடந்த இன்சிடென்ட்டு, அவனுக்கு முடியல, ஃபுல்லாக ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக டீ டோட்டலரு, கெட்ட வார்த்தை பேச மாட்டான், பொண்ணுங்களை அவ்வளோ மதிப்பான், எல்லாம் இது பண்ணுவான். டைமண்ட் மாதிரி கிட்ட வித்துட்ட பையன். அந்த பையன் வந்து பொண்ணு போய் கேட்டிருக்கான், பையனுக்கு முடியலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
நான் வந்து என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கேங்க சார். மேட்ரிமோனியும் புக் பண்ணியிருக்கோம். ஃபோட்டோ அனுப்ப சொல்ல கருப்பாக இருக்காங்கன்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது பையன் நல்லா சிகப்பு, அவனுக்கு அனுப்பிச்சா உடனே ஓகே சொல்லிடுறாங்க.
அவங்களும் அதை எங்களை பாக்குறாங்க, ஒல்லியா இருக்கணும் பொண்ணு, வெள்ளையா இருக்கணும் பொண்ணு, அந்த மாதிரி அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
சார் அழகா பார்க்குறோம், அழகா பார்க்குறோம், அவங்கள முகத்தினுடைய அழகை நாங்கள் பார்க்கவே இல்லை சார் என்றைக்குமே. குடும்பம் நடத்தக்கூடிய லட்சணமாக அழகா இருந்தால் அது மட்டும் தான் பார்க்குறோம்.
குடும்பம் நடத்தக்கூடிய அழகான லட்சணங்கள் என்ன சொல்லுங்க?
காலையில் எந்திரிக்கணும், கோலம் போடணும், காஃபி வைக்கணும், சமைக்கணும், முதல்ல சமைக்கணும்.
சமைக்கணும்,
இதுதான் சார் அழகு.
இதுக்கு என்ன சொல்றீங்க?
சார் இதுக்காக சார் இவ்வளோ MBA MScலாம் படிக்க வச்சுட்டு கை நிறையா சம்பளம் வாங்க வச்சுட்டு என் குழந்தைங்கள அவருக்கு காப்பி போட்டு கொடுக்கறதுக்காக சார் நாங்கள் இவ்வளோ பவுன் நகையும் போட்டு கல்யாணம் பண்ணி அனுப்புகிறோம்.
இந்த 5 ரூல்
ஏன் அவரால் எழுந்து காப்பி போட்டு எங்கள் பொண்ணுங்களுக்கு கொடுக்க முடியாதுங்களா?
நீங்க சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் அவங்க பண்ணணும்னு, நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
சார் இன்ன வரைக்குமே நான் தான் சார் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் எங்கள் வீட்டில்.
இது என்னங்க சேம் சைடு கோலா இருக்கு?
ஆமாம் சார்.
நீங்க ஏதாச்சும் காப்பி போட்டு உங்க மனைவி கொடுக்குறீங்களா?
ஆ, காப்பி கொடுப்பேன் சார்.
நீங்க சமைக்கிறீங்களா? அவங்க சமைக்கிறாங்களா?
நான் தான் சமைக்கிறேன் சார்.
அவங்க சமைக்கிறது இல்லையா?
அவங்க சமைக்கிறது கிடையாது.
ஆ, ஏம்மா அவர் சொல்றதெல்லாம் உண்மையாம்மா?
பயப்புள்ள நீ பெரிய ஒரு ஆதங்கத்துல பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு இவ்வளவு நேரம் புரியல. நான் தான் சமைக்கிறேன், நான் தான் என் மனைவி காஃபி போட்டு கொடுக்குறேன், நான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன். அதனால அடுத்த ஜென்மத்திலேயாவது என்னை பார்த்துக்கிற மாதிரி ஒரு மனைவி வந்தா நல்லா இருக்குமேன்னு அவர் ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த திருமண நிகழ்வுல யார் அதிகமா அவமானப்படுறது, பெண் வீட்டாரா மாப்பிள்ளை வீட்டாரா?
எங்கள் வீட்டில் 4 பொண்ணுங்க சார். எல்லாருமே எஜுகேட்டட் தான் sir. All are degree holder. 3 அக்காவுமே BE தான். தேர்ட் அக்காவுக்கு தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். வந்து கேட்டோம், 4 பொண்ணா, பையன் யாரும் இல்லையா? அவங்களோட எதிர்பார்ப்பு பையன் யாரும் இல்லையா? Because ஏதாவது செய்ய மாட்டாங்களா பின்னாடி? அவங்களோட எதிர்பார்ப்பே பையன் இல்லையான்னு தான் சார் கேட்குறாங்க.
வீட்டில் ஒரு பையன் இருக்கணும்.
எங்கள் வீட்லேயும் சேம் கேஸ் தான் சார். நாங்கள் வந்து 3 பேருமே பொண்ணுங்க தான். நான் தான் பெரிய பொண்ணு. இப்போ கடைசி பொண்ணுக்கு அலைன்ஸ் பார்த்துட்ருக்கோம். வர ப்ரொஃபைல் என்னன்னா ஃபோன்லேயே கேட்குறாங்க ஓன் ஹவுஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருக்குது. அப்பா வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு. அது வந்து ஃபோன்லேயே நாங்கள் சொல்லிட்டோம் சின்ன வீடு தாங்க அப்படின்றத சொன்னோம். அது சொல்ல அப்பா வந்து வாடகையும் விட்டுருக்காங்க, 3 வீடு வாடகையும் விட்டுருக்காங்க. இதெல்லாம் பேசிட்டு நேரில் வராங்க. வந்துட்டு என்ன சிங்கிள் பெட்ரூமாக இருக்குது, டபுள் பெட்ரூம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்காகவே என்ன பண்ணாங்கன்னா, இப்போ சிஸ்டர் வந்து ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நேம்லேயே ஒரு நியூவாக வந்து அப்பார்ட்மெண்ட்டே வாங்கியிருக்காங்க, இஎம்ஐ போயிட்டுருக்கு. ஸோ 3 பேருக்கிட்ட வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. அந்த 3 பேருமே வந்து ஓ சிஸ்டர் நேமில் இஎம்ஐ இருக்கா அப்படின்ட்டு அதோட போனவங்க தான் ஒன்றும் வரல. இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டு போகிறாங்க சார்.
அதுக்கப்புறம் வரல.
ஒன்றும் இல்லை சார், மேக்கப்பு பொண்ணுக்கு மேக்கப் போடுற செலவுக்கு அவ்வளோ அழுகு அழுகுறாங்க. இந்த பிள்ளை மேக்கப் போடுறதுக்கு 10,000-மா? எங்கே போகிறது 10,000? அவங்க அம்மாவோட போட மாட்டாங்களா? போட சொல்லுங்க. மேக்கப்லாம் உங்கள் செலவு, நீங்கள் பாருங்க.
இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி செலவு வைக்கிற டிமாண்டுன்னு மாப்பிள்ளை வீட்டில் என்னெல்லாம் பண்றாங்க?
சார், என் கசினுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கும் போது அவங்க வீட்டில் கேட்குறாங்க, பையனுக்கு எது வேணாலும் கேட்கலாம் ஓகேவா, அவங்க அப்பா அம்மாவுக்கு அவங்க ரூம்ல ஏசி போடணுமா, அது கேட்குறாங்க சார் ஒரு டிமாண்டா.
இது ரொம்ப புதுசா இருக்கே, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அதுதான்.
இப்போ மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் வந்து காஸ்ட்லியாக கேட்டால் கூட பரவாயில்ல, எங்களோட மாப்பிள்ளைக்கு இந்த பிராண்டில் தான் அவர் போடுவார், ஸோ நீங்கள் இந்த பிராண்டில் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பிராண்டெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம் சார், நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி வாங்கி கொடுத்தோம் சார். நாங்கள்.
நல்லா அப்டேட் ஆயிருக்காங்க.
முன்னாடிலாம் பார்த்தோம்னா தேங்காய் பை போட்டு கொடுத்துருவோம். இப்போ எப்படி சொல்லுவாங்கன்னா, 1000 பேரை கூப்பிட்டு நான் கல்யாணம் பண்றேன், என் குடும்பமான கௌரவம் என்ன ஆகுது, அதுல ஒரு வெள்ளி காயின் மட்டும் போட்டு கொடுத்துருங்களேன், இல்ல ஒரு பித்தளை விளக்கு மட்டும் போட்டு கொடுத்துருங்களேன்.
ஓகே, ஒரு சில்வர் காயின், கோல்டெல்லாம் நாங்கள் கேட்கல, ஒரு சில்வர் காயின்.
Silver only.
வேலைக்கு போகாத பெண்ணாக இருந்தால் அவங்க சைடில் வந்து டிமாண்ட்ஸ் அதிகமாக வரும் சார். வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் அவங்க வந்து எந்த டிமாண்ட்ஸும் கிடையாது. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் அப்படியே கூட கோயிலில் தாலி கட்டி அப்படியே நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். அந்த வருஷ சம்பளம் இது மேலே ஆயுள் காலம் மொத்தம் வருமானம் வருது இல்லைங்களா, அதனால் அவங்க மொத்தம் அதை பார்த்துக்குவாங்க.
நாங்கள் வந்துட்டு கார் கேட்குறோம், பைக் கேட்குறோம், அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம். இப்போ நான் என்ன கொஸ்டின் கேட்குறேன்னா, இவ்வளோ கேட்டு அவங்க கொடுக்கறதுக்கு அவங்க என்ன அவ்வளோ இழிச்சவாயங்களா?
நீங்க இவ்வளோ கொடுக்கறதுக்கு பின்னாடி எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்கு, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி பேலன்ஸ் இருக்கு, எல்லாமே பார்த்து தான் இதெல்லாம் நீங்க செய்றீங்கன்னு சொல்றாரு. இல்லாத மாப்பிள்ளைக்கு நீங்க யாராவது செய்வீங்களா?